ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு பிரியாணி செய்ய போகிறோம். பசங்க வர்றதுக்குள்ளே செய்யணும். ரொம்ப நாள் ஆச்சு நான்வெஜ் எடுத்து, ஒரே விரதம், செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால எடுக்கலை, இன்றைக்கி தான் எடுத்திருக்கோம். பிரியாணி செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மட்டன் பிரியாணி. எண்ணெய் ஊற்றிருக்கேன், அடுத்து நெய் ஊற்றுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நெய் வந்து ஒரிஜினல் மதுரையிலேருந்து கொண்டு வந்து எங்கே கொடுத்துட்ருக்காங்க. அரை லிட்ரு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா. இங்கே சரௌண்ட் சரௌண்டிங்கில் இருக்கவங்களுக்கு யாருக்காவது வேணால் பியூர் நெய்யே நீங்கள் ஸ்மெல் பண்ணி பார்த்தாலே தெரியும், செம்ம சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா என்னோடய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அரை லிட்ரு வந்து இரநூத்தம்பது ரூபா. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ நெய் ஊற்றியாச்சு. நெய் சூடாகிட்டுருக்கு. அப்போது பட்டை, இலை, ஏலக்காய் போட்டுக்கிறோம். சரியான சவுண்டு. இப்போது சின்ன வெங்காயம், பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகணும். இப்போது இந்த டைமில் கல் உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும்.
இப்போது தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டும் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிருச்சு. இதை பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும், சூப்பராக வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் அரைப்பேன்ல கலவை, இதுக்கு நான் வதக்கி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அரைச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி நீங்கள் வந்து அரைச்சிக்கிட்டா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் கொஞ்சம் பிரியாணிக்கு. இந்த வெங்காயம், சின்ன வெங்க சின்ன வெங்காயம் அண்டு தக்காளி, பூண்டு, இஞ்சி இதெல்லாம் லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வதக்கி அரைச்சிக்கோங்க. சின்ன சீரகம், மிளகு, இந்த கலவை அரைச்சிட்டு அந்த அதையும் நல்லா பேஸ்ட்டாக நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரையும் வதக்கணும். கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் நம்ம அரைச்ச பிரியாணி மசாலா நாங்கள் அரைச்சது, லைட்டாக கொஞ்சம் மஞ்சத்தூள் மட்டும் போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எந்த தூளுமே போடல. அவங்க ஒரு சீக்ரெட் சொன்னாங்க ஒருத்தவங்க, அந்த தூளை அரைச்சி அதை தான் நாங்கள் பிரியாணிக்கு வேறு எதையுமே யூஸ் பண்ணுறதில்ல. நிறைய போட்டால் தான் தக்காளி சோறு போல் வருமா, இதை மட்டும் போட்டால் பிரியாணி அந்த சூப்பராக கலரிங்காக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம். வதக்கியாச்சு. இப்போது இந்த டைமில் கொஞ்சமாக தயிர் ஊற்றலாம். தயிர் ஊற்றிட்டு நான் கால் கிலோ கறி தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்கேன். ஸோ அதை அப்படியே கலக்கி விட்டு ஊற்றிடலாம். நாங்கள் மூணு பேர் தான், அதனால் கால் கிலோ கறி மட்டும் போட்டிருக்கேன். ஊற்றிட்டு உங்களுக்கு தேவையான ஒரு கிளாஸ், இப்போது வந்து ஆஃப் கிலோ கேஜி போட்டிருக்கீங்கன்னா நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி லாஸ்ட்டாக எலுமிச்சம்பழம் சாறை ஊற்றி நல்லா கொதிய விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிஞ்சு வந்தோடனே ரைஸை போட்டு அதுக்கப்புறம் பிரியாணி தம் கட்ட வேண்டியதுதான். நான் உனக்கு திரும்ப வரேன் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில். Hi friends, mutton biryani biryani ready ஆயிடுச்சு. நான் இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் ரைஸ் எடுத்தேன். நான் அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு கொதிஞ்சு வர்றப்ப எலுமிச்சம்பழ சாறு ஊற்றி ரைஸை போட்டு வெந்தோடனே இதான் அவுட்புட் உங்களுக்கு. இது வந்து என்ன ஸ்பெஷல்னால் குழந்தைகள் நல்லா சாப்பிடுவாங்க. உரப்பு ரொம்ப போடல, ஏன்னா பிரியாணி மசாலா மட்டும்தான் போட்டிருக்கோம், மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அவ்வளோதான், தயிர் நெய் ஊற்றிருக்கோம். குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, குழந்தைகள் சாப்பிடுவாங்க. இது ஸ்பெஷலாக அவங்களுக்கு கொடுக்கலாம், நிறைய சாப்பிடுவாங்க. ரொம்ப காரமாக இருந்தால் எங்கள் பசங்க சாப்பிட மாட்டாங்க, குழந்தைகளுக்காக தான் இதை செஞ்சது. Biryani ready friends, mutton biryani ready. Thank you so much.